அம்மா அம்மா நான் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போயிட்டு வரேன் போயிட்டு வாமா எதுக்கு போறேன்னு தெரிஞ்சுக்கலாமா சும்மாதாமா ஏமா எது பிரச்சனையா சச்ச நீ போறதுல என்ன பிரச்சனை வரப்போகுது சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டேன் பாத்து பத்திரமா போயிட்டு வாமா சரிம்மா வரேன் லக்ஷ்யம் எங்க அவளோட ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போறாங்க ஃப்ரெண்ட் வீட்டுக்கா இப்போ அடிக்கடி வெளியே போறால வெளியலனா எங்க ஃப்ரெண்ட் வீட்டுக்கு தான போறா ஒண்ணும் பிரச்சனை இல்ல ஆமா நீங்க கடைக்கு போலியா இனி கடை கொஞ்சம் லேட்டா தான் மா நான் கிளம்ப இன்னும் நேரம் இருக்கு ஒரு டீ போட்டு கொண்டு வாயே சரிங்க மிர்சி எங்க தான் போறா ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறாளா இல்ல வேற யாரையும் பார்க்க போறாளா இது எப்படி கண்டுபிடிக்கிறது என்ன செய்யறதுன்னே தெரியலையே டைம் ஆயிடுச்சு அம்மா தேட ஆரம்பிச்சுடுவாங்க நான் கிளம்புறேன் இன்னும் கொஞ்ச நேர இருக்கலாமே நான் வீட்ல வச்சு பேச முடியாது தான் இங்க வந்து பேசறேன் இப்போ இதுலயும் டைம் ஆயிடுச்சுன்னா சிக்கல் ஆயிடும்பா நான் கிளம்புறேன் என்னமா படிப்பெல்லாம் எப்படி போகுது ம் நல்லா போகுதுபா இன்னும் ஒரு வருஷம் சரி

அந்தந்த அந்த காலத்துல செய்ய வேண்டியதை செஞ்சிடணும் அம்மா நீங்க பேசி அப்பாவுக்கு புரிய வைங்க நான் காலேஜுக்கு போய் வரேன் சரிம்மா எங்க போற காலேஜுக்கு காலேஜ்க்கா இன்னைக்கு தான் காலேஜ் லீவ் ஆச்சே எனக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கு எல்லாத்தையும் உனக்கு சொல்லணுமா என்ன இப்ப எதுக்கு கோவப்படுற ரொம்ப படிக்காத மூளை கெட்டுற போது அத நான் பாத்துக்கிறேன் நீ போ ஜோதி கொஞ்சம் கவனிச்சுக்கோ யாரியதான் சொல்ற மசியா எதுக்குங்க தோணுச்சு சொல்ற அவ்வளவுதான் எதையாவது நினைச்சு மனசு போட்டு குழப்பிக்காதீங்க நம்ம பொண்ணை பத்தி நமக்கு தெரியாதான்னு

என்ன மாசு இப்படி பேசுகிற நான் ஏமா உன்னை சந்தேகப்பட போகிறேன் நீ என் பொண்ணு உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு இன்னொரு முறை இப்படி பேசாத மெல்வின் சொன்னதால கேட்டேன் சரி நிப்பும்

அட வேண்டான விடவ போற அப்படி சொல்ல இப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்க தெரியுமா? இதர்க்கிட்ட டிபீசிட் இது சரியா படலையே அக்கா நான்ங்க கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் என்ன விஷயம் சுபி அத நீங்க எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரியல என்ன சுபி இவ்வளோ தயங்குற சும்மா சொல்லு அக்கா அது வந்து நம்ம அவளுக்கு என்ன ஆச்சு மெர்சி ஒரு பையனை லவ் உண்மைதான்க்கா நான் அதை பார்த்தேன் ரெண்டு பேரும் பேசுறதையும் கேட்டேன் அவளோட ஃப்ரெண்டு கிட்ட பேசிருப்பாமா அது உனக்கு தப்பா தோணிருக்கோம் இல்லக்கா நூறு சதவீதம் எனக்கு தெரியும் அவ அவளோட ஃப்ரெண்டு கிட்ட பேசல லவர் கிட்ட பேசுறதுக்கும் ஃப்ரெண்டு கிட்ட பேசுறதுக்கும் எனக்கு வித்தியாசம் தெரியும் இல்லைம்மா மசிய பத்தி எனக்கு தெரியாதா அவ என்னோட பொண்ணு அவ மேல எனக்கு நம்பிக்கை அதிகமா இருக்கு அக்கா நான் உன்னை தப்பா நினைக்கலம்மா ஆனா நீ மசிய தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு தான் சொல்றேன் மிர்சி நானும் கொஞ்ச நாளா உன்னை கவனிச்சிட்டு இருக்கேன் நீ செய்யற காரியம் ஏதோ தப்பா தோணுதுமா நானும் கொஞ்ச நாளா உங்களை கவனிக்கிறேன் நான் பண்ற எல்லா காரியத்தையும் சந்தேக கண்ணோட தான் பாக்குறீங்க நல்லா பேசுற மெர்சி உன் பேச்சுல உண்மை இருக்கு ஆனா உன் பார்வையில தான் இருக்குமா நீ என்ன எனக்கு பண்றதுமா ஆனா நீ பண்ற காரியம் மட்டும் சரியில்லைன்னு எனக்கு தெரியுதும்மா உங்க அப்படி வாழாத நான் சொல்ல சொன்னாலும் நீ கேட்கிற மனநலமையில இல்லம்மா நான் உங்கிட்ட ஒன்னே ஒன்னுதான் சொல்ல விரும்புற மெர்சி உங்க அம்மா உன் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை மட்டும் உடைச்சிடாதம்மா உடஞ்சு போயிடுவா

மெர்சி நீ என்ன செஞ்சேன்னு என்கிட்ட சொல்ல வேண்டாமா அதை அப்படியே விட்டுருமா அதை அப்படியே மறந்துருமா ப்ளீஸ் உனக்கு எடுத்து கும்பிட்றேம்மா தான் அப்பா நீங்க என் மேல வச்சிருக்க நம்பிக்கையை நான் ஏமாத்த மாட்டேன் நான் விட்டுறேன்ப்பா பிளீஸ் பா என்ன நம்புங்கப்பா சரிம்மா நீ போய் தூங்குமா காலையில பேசிக்கலாம் அம்மா அம்மா சாரிமா அம்மா சி நாம நைட்டு பேசினது உங்க அம்மாவுக்கு தெரியுமா ஜோதி அவ உன்கிட்ட எதையுமே மறைக்க நினைக்கலாமா மறைக்கணும்னு நினைச்சிருந்தா இப்போ உன்கிட்ட வந்து அவ மன்னிப்பு கேட்டிருக்க மாட்டாமா அம்மா பசி மதிக்கேடாய் நடக்கும் ஸ்திரீ பன்றியின் மூக்கில் உள்ள பொன் மூக்குத்திக்கு சமானம்னு பேதை சொல்லுது நீ வெளியில வந்துட்டம்மா ஆண்டவர் உன்னை சிக்க வைக்க விடலமா நீ நினைச்சிருந்தா அம்மா கிட்ட சொல்லாமலே மறைச்சிருக்கலாம் ஆனா அம்மா கிட்ட சொல்ல வந்த அது போதும்மா எனக்கு மசி உன் மேல வச்ச நம்பிக்கை குறையலமா கவலைப்படாத